ஸோ இந்த இந்த ஒரு மரவள்ளி கிழங்கு என்ன வகையான மரவள்ளி கிழங்கு?
இது வந்து வெள்ளைக்கிழங்குன்னு சொல்கிறதுங்க.
சரிங்க.
இது வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாதுங்க.
ம் ம்
ஜவ்வரிசி மற்றபடி மாவு இந்த மாதிரி இதுக்காக மட்டும்தாங்க பயன்படுத்த.
இது வந்து எப்படி நடவுறது? நாற்றுனா இப்போ நெல்லுனா நம்ம விதைக்கிறோம், நடுக்கிறோம்.
ம் கரும்பு மாதிரி தாங்க.
ம் ம்
ஒரு அரை அடி கரணை ஒரு குச்சிங்கிறதுங்க.
சரிங்க.
அந்த கரணையை வந்து ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டரை அடிக்கு கேப்பில் வச்சோம்னா ஒரு வருஷத்து சாகுபடிங்க.
பன்னெண்டு மாதம் சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இது வந்து தயாராகிடுச்சு, நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
இதை நாங்கள் ஒரு அஞ்சு கிலோ எடுத்துகிட்டு போய் மில்லில் கொடுத்து சாம்பிள் பாயிண்ட் போட்டு பார்ப்போங்க.
சரிங்க.
இருபத்தெட்டு பாயிண்ட் வந்ததுன்னா கொள்முதல் பண்ணலாங்க.
இன்னியோட கால நிலவரத்துக்கு ஒரு டன்னோட விலை வந்து விவசாயிக்கு வர்றதுக்கு எவ்வளோ வருதுங்க?
எல்லாம் செலவு நாள போக ஒரு ஐயாயிரம் கிடைக்கிறதே பெருசாக இருக்குங்க. அந்த ஜவ்வரிசியை கவர்மெண்ட் வாங்கி ரேஷன் கடையில் கட்டாயம் ஒரு கிலோ வாங்குற மாதிரி இருந்ததுனால் கண்டிப்பாக விவசாயிகளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குங்க.
ம்
உறுதியாக அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. இந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நீங்கள் தெரிவிங்க. என் பேர் அசோக்குமாருங்க. நான் கிழங்கு வியாபாரிங்க. இவர் விவசாயி. மரவள்ளி கிழங்கு கொள்முதல் மில்லில் கொடுத்து பணம் வரவு செலவு பண்ணுறது எங்களுடைய பொறுப்பு. இவர் விவசாயிங்க.
என் பேர் கணேசன், ஆனையம்பட்டி.
ஐயா நீங்கள்?
என் பேர் கெங்கவல்லி துரைசாமி.
சரிங்க. இப்போ இங்கே இந்த இடத்துல எத்தனை ஏக்கர் இடம் வரும்?
இந்த இடத்துல இப்போ எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் இருக்குங்க.
ஒரு ஏக்கரா
ஐயாவோட காடு மட்டும் ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கரா இப்போ இது மட்டும்.
ஆமாங்க.
இப்போ பட் ஆனால் நீங்கள் வந்து வியாபாரின்றதுனால இங்கே வந்து
ஆ இந்த சுற்று வட்டாரத்தில் ஒரு பத்து ஏக்கர் இருக்குது.
ஆ
அதில் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான ஏக்கர் இங்கே இங்கே வந்து சேலத்து மாவட்டத்தில் வந்து இதுதாங்க விவசாயம்.
ஆ
ஏன்னா த சரியான தண்ணி கிடையாதுங்க எங்கள் ஏரியாவில், சேலம் மாவட்டத்தில் இந்த பகுதியில்.
ம்
அதனால் மரவள்ளி சாகுபடி தாங்க எங்களை என்னுடைய வாத வாழ்வாதாரமே.
வேறு எந்த பயிரும் பயிரிட முடியாதுங்களா?
பயிரிட முடியுங்க. அது மழை காலத்தில் பயிரிட்டுக்கலாம். திரும்ப மற்ற நாளில் வந்து கம்பல்சரி ம விவசாயம் இது மட்டும்தாங்க, மரவள்ளி தாங்க.
இது வறட்சி கம்மியாக இருந்தால் கூட மரவள்ளி கிழங்கு அப்படியே வந்துடுது.
ம் ஐயா, இப்போ இந்த சேலத்தில் வந்து இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மர மரவள்ளி சாகுபடி தான் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
என்ன காரணம் ஐயா? வேறு ஏதாவது கரும்பு, நெல் அந்த மாதிரி ஏதாவது பயிரிட்டா வராதுங்களா?
போதுமான தண்ணி வசதி இந்த பக்கம் இல்லைங்க.
சரிங்க.
அதனால் கொஞ்சம் ஒரு மழை காலத்தில் ஒரு பயிருங்க.
ம் ம்
மற்றபடி மழை காலம் இல்லாத போது இதுதாங்க அதிகமான சாகுபடி, மரவள்ளி தான்.
ஆ சரிங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வியாபாரின்றதுனால பத்து ஏக்கர் இந்த இடத்த நீங்கள் வந்து இப்போ கொள்முதல் பண்ண போகிறீங்க, பார்க்க போகிறீங்க.
ஆமாங்க, பார்க்க வந்திருக்கோம்.
ஐயா கிட்ட வந்து ஒரு ஏக்கர் இடம் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஐயாவது ஒரு ஏக்கர் இடம். ஸோ இந்த இந்த ஒரு மரவள்ளி கிழங்கு என்ன வகையான மரவள்ளி கிழங்கு?
இது வந்து வெள்ளைக்கிழங்குன்னு சொல்கிறதுங்க.
சரிங்க.
இது வந்து சாப்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாதுங்க.
ம் ம்
ஜவ்வரிசி மற்றபடி மாவு இந்த மாதிரி இதுக்காக மட்டும்தாங்க பயன்படுத்த முடியும்.
சரிங்க. சாப்பாட்டுக்கு நார்மலாக வந்து வேக வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி என்ன கிழங்குங்க அது?
ஆமாங்க.
அது பேர் என்னங்க?
அது வந்து குங்கும ரோஸ் சாப்பிடுவாங்க, பர்மா கிழங்குங்கிறது சாப்பிடுவாங்க.
சரிங்க.
அது இல்லாத நாட்டு வெள்ளைங்கிறது சாப்பிடுவாங்க.
நாட்டு வெள்ளை.
ஆ ஆமாங்க.
ஆஹா. இது நம்ம வந்து வேக வச்சு சாப்பிட முடியாது.
ஆ இதெல்லாம் சாப்பிட முடியாதுங்க. இது வந்து சிப்ஸு கூட போட்டாலும் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க.
சிப்ஸ் போடலாமா? கடையில் சிப்ஸு கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாங்க.
ஸோ இது வந்து அப்போ இயற்கையாகவே இது கசப்பு தன்மை வந்து அதிகம் அப்படின்ற மாதிரி.
கசப்பு தன்மை உள்ளது. இது ஜவ்வரிசி ப்ளஸ் மாவுக்காக மட்டும்தாங்க பயன்படுத்த முடியும்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இப்போ இது வந்து எத்தனை மாதத்து பயிருங்க? இது வந்து எப்படி நடவுறது? ஃபார் நாற்றுனா இப்போ நெல்லுனா நம்ம விதைக்கிறோம்.
ம்
ஸோ ம வேற ஏதாவது மாட்டுக்கு தீவனம் பயிருனா கரணை மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஒரு அடிக்கு வச்சு வெட்டுறோம், நடுக்கிறோம்.
ஆமாங்க. கரும்பு மாதிரி தாங்க.
ம் ம்
ஒரு அரை அடி கரணை ஒரு குச்சிங்கிறதுங்க.
சரிங்க. இது அப்படியே பக்கத்தில் இருக்குது, இதை கை வச்சு காட்டுங்களேன்.
அதை இந்த குச்சி தாங்க.
ஆமாங்க.
இதை வந்து ஒரு அரை அடி குச்சி, ஒரு புல், ஒரு கரணைங்க.
ஆஹா. சரிங்க. ஆஹா.
அந்த கரணையை வந்து ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டரை அடிக்கு கேப்பில் வச்சோம்னா ஒரு வருஷத்து சாகுபடிங்க.
ரெண்டு டு ரெண்டரை அடி கேப்பில் இருக்கணும்.
ஆமாங்க.
ஆமாம், ரெண்டு டு ரெண்டரை அடி தான்.
சரிங்க. இது ஒரு வருஷம் பன்னெண்டு மாதம் சொல்கிறீங்க.
ஆமாம், பன்னெண்டு மாதங்க.
பன்னெண்டு மாதம்.
சரிங்க. இப்போ இதுக்கு எப்படி நில நிலத்தை எப்படி தயார் பண்ணணும்? எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விடணும்?
தண்ணி இருந்தால் பன்னெண்டு நாளைக்கு ஒரு தண்ணி விடலாம், ஒரு தண்ணி விடலாம்.
ம். தண்ணி இருந்தால் பன்னெண்டு நாளைக்கு ஒரு தண்ணி. சரிங்க.
இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு தண்ணி கட்டலாம்.
ம். இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி. சார் பன்னெண்டு நாளைக்கு சொல்கிறீங்க, இல்லாத பட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு நாளைக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம்,
இருபத்தஞ்சு நாள் அப்படி டைம் வந்து தள்ளி போக இந்த பயிர் வந்து இறந்துடாதுங்களா?
இருந்துரு இருந்துடாது.
இறந்துடாது.
ஆஹா.
அதாவது வந்துங்க, தண்ணி வறட்ச காலத்தில் இருபத்தஞ்சி டு ஒரு மாதத்துக்கு ஒரு தண்ணி கூட கட்டலாம்.
ம். ஆ ஆ சரிங்க.
அது அப்படியே உயிர் பழச்சிக்கிட்டு மறுபடியும் மழை பெஞ்சால் அது சாகுபடி அப்படியே வளர்ச்சிக்கு வரும்.
ம் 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 ஆஹா.
அதாங்க இது. அதுக்கு தான்.
தண்ணி இருந்தால் அதிக கொள்முதல் பண்ணலாங்க.
ம்.
ஆமாங்க, தண்ணி இல்லாததுக்கு தான் அது தாங்க பண்ணுறோம்.
தண்ணி இல்லைன்னா அதுக்கு தகுந்த கொள்முதல் தாங்க வரும்.
சரிங்க. இப்போ நம்ம ஒரு ஏக்கர் ஐயாவது வந்து ஒரு ஏக்கர் தோட்டம் இல்லைங்களா? இந்த ஒரு ஏக்கர் வந்து இதே போல் ரெண்டுக்கு ரெண்டரை அப்படின்ற மாதிரி நட்டு பயிர் வச்சிட்டு இருக்காருன்னு சொ
ஆமாம்
ம்
ஆமாம்,
வச்சிருக்காருன்னு வச்சிருக்காரு. இதில் வந்து ஒரு ஏக்கர் வந்து அதிகபட்ச டன் எத்தனை டன் வருங்க? கம்மியாக எவ்வளோ வரைக்கும் வரலாம்?
அதிகபட்சமாக பதினஞ்சு டன் வருங்க.
வரணும்.
ஆமாங்க.
ஆஹா.
அதுக்கு கம்மியாக வந்தால் இப்பயே விவசாய விவசாயத்தில் ஒன்றும் பெரிய லாபம் கிடையாதுங்க.
ம் ம்
ஏதோ இதை விட்டு போ போக முடியாத சூழ்நிலையில தான் இருக்கும்.
ம் ம்
அதுக்கு கம்மியாக வந்தால் எங்களுக்கு நஷ்டம்தாங்க.
ஓகே.
நஷ்டந்தாங்க.
ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு டன் வந்தால் பரவாயில்ல இல்லைங்களா?
ஆமாம், பரவாயில்லைங்க.
ஓகே. நீங்கள் வியாபாரன்றதுனால கேட்குறேங்க. நீங்கள் நிறைய இடத்துக்கு போவீங்க, நிறைய ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்ப்பீங்க.
ம் ஆமாங்க.
அதிகபட்சமான ஒரு ஏக்கருக்கு எத்தனை டன் வரைக்கும் வந்திருக்கு உங்களுக்கு தெரிஞ்சுங்க?
அதிகபட்சமாக இப்போ மேற்கு வந்து பார்த்தீங்கன்னா காவேரி பாசனங்க, ஈரோடு பக்கம், திருச்செங்கோடு இந்த லைன்லாம்.
சரிங்க.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் இருபது டன் வருதுங்க.
இருபது டன்னு பன்னெண்டு டன் வரும்.
ஏக்கருக்கு இருபது டன்னுங்க.
இருபது டன் வருதுங்க ஏக்கருக்கு.
அது என்ன ரக ப பயிருங்க?
அது வந்து வெள்ளை தாய்லாந்துன்னு சொல்லுவாங்க. ஆ ஆமாங்க.
வெள்ளை தாய்லாந்து. இப்போ நம்ம போட்டிருக்கிறது அதே அதே ஆ சரி
நம்மளதும் அதே தாங்க. ஆமாங்க. ஆனால் தண்ணி பிரச்சனை தாங்க. அது காவேரி தண்ணி பாயறதுனால அங்கே வந்து நல்லா மகசூல் கிடைக்குங்க.
சரிங்க. இப்போ நம்ம மாட்டில் பால் கறந்து போயிட்டு ஃபேட்டஸ் அந்த மாதிரி செக் பண்ணுறோம்.
ஆமாங்க.
இந்த மரவள்ளி கிழங்கு வந்து எப்படி வந்து இது அறுவடைக்கு வந்து தயாராகிடுச்சு? பன்னெண்டு மாதம் சொல்கிறீங்க, இது வந்து தயாராகிடுச்சு நம்ம அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
ஆமாங்க. இதை நாங்கள் ஒரு அஞ்சு கிலோ எடுத்துகிட்டு போய் மில்லில் கொடுத்து சாம்பிள் பாயிண்ட் போட்டு பார்ப்போங்க.
சரிங்க.
இருபத்தெட்டு பாயிண்ட் வந்ததுன்னா கொள்முதல் பண்ணலாங்க.
ஆ
அதுக்கு குறைவாக வந்ததுன்னா பண்ண முடியாதுங்க.
அது அது குறைவாக இருந்தால் பண்ண முடியாது.
ஆமாம், விலை கம்மியாக போகும். அதுக்கு தகுந்த மாதிரி விலை போகுங்க.
சரிங்க. இது இப்போ பாயிண்ட் அப்படின்றதுனால நான் சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு இது ஃபேட்டஸ்ட் மாட்டுக்கு பாலுக்கும் இதுக்குமே கம்பேர் பண்ணி பேசுவோம். இப்போ பாலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ்னை பொறுத்து வந்து ரேட்டு வந்து கூடும் குறையலாம்.
சரிங்க. ஆமாங்க,
ஸோ அப்படி இருக்கும். பட் இதில் வந்து டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் இருபத்தெட்டு பாயிண்ட் வரணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்கேஸ் இருபத்தெட்டு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து அதிகமாக போச்சுன்னா ரேட்டு கூடுமா, இல்லை இருபத்தெட்டு பாயிண்ட்டுக்கு மேலே கம்மி குள்ளே இருந்துச்சுன்னா கம்மியாக இருந்துச்சுன்னா ரேட்டு குறையுமா?
குறையும், ரேட்டு குறையுங்க.
சரிங்க. இருபத்தெட்டு
இருபத்தெட்டு பாயிண்ட்டுக்கு குறைவாக வரும்போது குறைச்சி தந்துடுவாங்க பணம்.
சரிங்க. ஆ ஆ
இருபத்தெட்டு பாயிண்ட் வந்ததுன்னா அதுதான் ஹையஸ்ட் ரேட்டுங்க.
ம் ம் இருபத்தெட்டு தான் ஹையஸ்ட் ரேட்.
ஆமாங்க.
ஆமாம்,
சரிங்க. இன்னியோட கால நிலவரத்துக்கு ஒரு டன்னோட விலை வந்து விவசாயிக்கு வர்றதுக்கு எவ்வளோ வருதுங்க
எல்லாம் செலவு நாள போக ஒரு ஐயாயிரம் கிடைக்கிறதே பெருசாக இருக்குங்க.
இன்னியோட நிலவரத்துக்கு?
ஆமாங்க
ஸோ டிசம்பர் வந்து பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
இன்னோட நிலவரத்துக்கு விவசாயி கை வ- கைக்கு வரத்துக்கு ஒரு டன்னுக்கு நிற்கும்.
எல்லா செலவு போக ஒரு ஐயாயிரம் ரூபா கைக்கு கிடைக்குங்க. ஆமாங்க.
சரிங்க சரி.
அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லைங்க.
ஆ ஆ
இந்த ஐயாயிரமே வந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த உழுத கணக்கு தாங்க வரும்.
ம் ம்
பெருசாக லாபம் கிடையாதுங்க.
ஆஹா ம்
நம்ம ஆள் கூலி ஒரு ஆளுக்கு வந்து முந்நூறுரூபா கூலி ஆகுதுங்க.
சரிங்க.
டிராக்டரு, மற்றபடி நம்ம தண்ணி கட்டுற செலவு, இந்த மருந்து விலை, உரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போக ஒன்றும் பெருசாக லாபம் கிடையாதுங்க.
ம் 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 சரிங்க. ம் ம் ஆஹா சரிங்க சரி.
லாபத்துக்கே வாய்ப்பு இல்லை.
ஐயா, நீங்கள் மரவள்ளி கிழங்கு எத்தனை வருஷமாக பயிரிட்டு இருக்கீங்க?
நான் மூணு வருஷமாக நட்டுட்ருக்குறேன்.
மூணு வருஷமாக நட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி என்ன பயிர் போட்டுட்டு இருந்தீங்க?
அதுக்கு வந்து மக்காச்சோளம் போட்டிருந்தேன்.
மக்காச்சோளம். ஸோ மக்காச்சோளம் இதை ஏன் ப்ராஃபிட் இல்லைங்களா எப்படிங்க?
நெல் மாற்றி பயிர் பண்ணலான்ட்டு மாற்றி பயிர் பண்ணலான்ட்டு ஒரே பயிரை பண்ணக்கூடாது, அப்படி மாற்றி மாற்றி பண்ணால் அந்த மண்ணுக்கு மண்ணுக்கு எப்படி பண்ணாலும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ஓ, மாற்றி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆஹா ஸோ ஆ ஆ ஆ ஆ. சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ ம- இந்த மக்காச்சோளம் வந்து பார்த்தீங்கன்னா மா மாற்றி பண்ணுறதா சொல்லியிருக்கீங்க. மக்காச்சோளம் இந்த ஒரு ஏக்கரில் வந்து எத்தனை டன் வருங்க?
ஒரு ஏக்கரா
ஆமாங்க. ஒரு ஏக்கரில் வந்து எவ்வளோ அறுவடை பண்ணுவீங்க?
ஒரு
ஆறு மாதத்தில் ஒரு இருபத்தஞ்சி டு இருபத்தெட்டு மூட்டை வருங்க.
ஆ, ம- மக்காச்சோளம் வந்து ஆறு மாதம் மூணு மாதம் பயிர் தானேங்க இது?
ஆறு மாதம் பயிருங்க.
இல்லை ஆறு
இல்லை இல்லைங்க, ஆறு மாதம் ஆயிருங்க.
நாலு மாதம்
அந்த
ஆ ஆ
ஆறு மாதம் ஆயிருங்கண்ணா.
விளைச்சல் வந்து ஆறு மாதம் ஆயிருங்க. அந்த விளைச்சல் வந்து காய விடுறதோட ஆறு மாதம் ஆயிரும்.
ஆ
ஆறு மாதம் ஆயிரும்.
கரெக்டாக.
காய விடுறதோட.
ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆ ஸோ அப்போ ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் அது
ஆமாம்,
ஆமாம், ரெண்டு தடவை பண்ணலாங்க.
பண்ணணும்.
ஒரு வருஷத்துக்கு அதுக்கு
அதுக்கும் தண்ணி மெயின் வேணுங்க.
ஆ ஆ
தண்ணி தான்.
தண்ணி இல்லைன்னா அந்த பயிர் பண்ண முடியாதுங்க.
ம்
வாரம் ஒரு தண்ணி கட்டலைன்னா அப்படியே
குச்சியாச்சும் பரவாயில்ல, மக்காசோளம் வந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டி ஆகணும்.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
இல்லைன்னா இறந்துடணும், பயிர் காஞ்சிரும்.
இப்போ அஹ், இது வந்து இப்போ நம்ம பாயிண்ட் போட்டு செக் பண்ணிட்டோமா? இப்போ மேனுவலாக நம்ம பாயிண்ட் இது எட்டுன்னு போகாத, அதாவது மில்லுக்கு எட்டுன்னு போகாமல் நாமளே செக் பண்ணுறதுக்கு ஏதாவது முறை இருக்குங்களா பாயிண்ட் செக் பண்ணுறதுக்கு?
அந்த மாதிரி மிஷின் இருக்குங்க.
இல்லை இல்லை, மிஷின் அங்கே எட்டுன்னு போகாமல் இப்போ நம்ம
இங்கே நம்மளே ஸ்பாட்டில் எடுத்துகிட்டு வந்து வியாபாரி வச்சுருப்பாங்க, பண்ணலாங்க.
ஆ இப்போ அதை தாண்டி அதை நம்ம எதுவும் சாப்பிட்டு பார்த்தோ இல்லை வேறு ஏதாவது
அது மாதிரி வியாபார நுணுக்கத்தில் பார்க்கலாங்க.
வியாபார நுணுக்கத்தில் பார்க்கலாம்.
ஆமாங்க.
ஆ ஆ ஆ.
ஏன்னா விவசாய பொருளுங்கிறதுனால வாயில் சாப்பிட்ற பொருள் சாப்பிட்டு பார்த்துட்டு பா பார்க்கலாங்க எவ்வளோ பாயிண்ட் வருங்கிறது.
ம் ம் சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ வந்து விவசாயிகளுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வந்து கைக்கு வருதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஸோ அதிகபட்சம் வந்து எவ்வளோ விலைக்கு போகலாம், இன்னும் போகணும், விவசாயி எவ்வளோ வந்தால் கட்டுப்படி ஆகும்?
குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா ஒரு டன்னு விற்றா தாங்க விவசாயி சமாளிக்க முடியும்.
பத்தாயிரம் ஒரு டன் விற்கணுங்க.
ஆமாங்க.
ஆ
இதுக்கு தமிழக அரசு வந்து ஒரு கரெக்டான ஒரு தீர்வு பண்ணலாங்க. அது எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்துங்க.
ம் சரிங்க.
இந்த ஜவ்வரிசி ப்ராடக்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசியை கவர்மெண்ட் வாங்கி ரேஷன் கடையில் கட்டாயம் ஒரு கிலோ வாங்குற மாதிரி, ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு கிலோ வாங்குற மாதிரி இருந்ததுனால் கண்டிப்பாக விவசாயிகளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குங்க.
சரிங்க. ம் ம் சூப்பர் சூப்பருங்கண்ணே. ஆ ஆ ஆ.
உறுதியாக அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. இந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நீங்கள் தெரிவிங்க.
ம் ம்.
ஒரு ஒரு கம்பல்சரி இப்போ ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம், யாரோ வட மாநிலத்தில் விளைய வைக்கிற கோதுமையும் நம்ம இங்கே வாங்கி சாப்பிட்றோம்.
சரிங்க. ம். ம். ம்.
நம்ம விவசாயி தமிழகத்தில் அதிகம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாவட்டத்தில் தாங்க இந்த மரவள்ளி கிழங்கு விற்பனை அதிகமாக இருக்குது.
ம். ம்.
இந்த நாலு மாவட்டத்து கிழங்கு முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு ரேஷன் கடை மூலிமா விநியோகம் பண்ணால் ஒரு கிலோ அரிசி குறைஞ்சபட்சம் அறுபது ரூபாய்க்கு விற்குதுங்க கடையில்.
ம். ம். சரிங்க.
அதே விலைக்கு ரேஷன் கடையில் கட்டாயம் ஒரு கிலோ வாங்கணும்னு ஒரு திட்டத்தை ஏற்படுத்துனாங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க கிழங்கு ஒரு டன்னு.
ம். ஓ! சூப்பர், சூப்பர். ஆ, ஆ. சோ வ விவசாயிகளுமே நல்லா இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம், விவசாயி நல்லா இருப்பாங்க, நம்மளும் அதில் பயன்படுறோம் இல்லைங்களா? நம்மளும் அதில் ஒரு கிலோ வாங்கி தானே ஆகும்.
ஆமா, ஆமாங்க. புரியுதுங்க. ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை செய்யலாங்க.
சரிங்க. சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ சரிங்க.